ஆசிரியர் தேர்வு வாரியம் ஏற்கனவே 4000 போஸ்ட்டுக்கு வந்து இப்போ கால்ஃபர் பண்ணியிருக்கிறதா ஏற்கனவே நம்ம வீடியோவில் நம்ம போட்டிருந்தோம். இதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான், மே 15 கடைசி தேதியாக அறிவிக்கப்பட்டது. ஏற்கனவே டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் வந்து ஏப்ரல் 30 தேதி சொன்னதுக்கு வந்து மே 15 வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. அதுவும் இல்லாமல் செட் எக்ஸாமினேஷனுக்கான எழுதுகிறவங்க எல்லாருமே இதுக்கு இந்த டிஆர்பிக்கு அப்ளை பண்ணலாங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ டிஆர்பி அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் இதெல்லாம் ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இப்போ நாளைக்கு வந்து மே 15 கடைசி தேதி. இதுக்கான இந்த ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் மட்டும் இல்லாமல் இதுக்கான ஒரு புது அப்டேட்டையும் வந்து ஞாபகம் ஊட்டுறதுக்காக டிஆர்பி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to CS Ponkarthikeyan channel. இது எஜுகேஷன் சேனலுங்கிறதுனால அதிக வியூஸ் கிடையாது. அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுற மூலமாகவும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ண மூலம் தான் நம்ம இது மாதிரியான ரெகுலர் வீடியோ நம்ம நிறைய போட முடியும். Thank you so much for your support. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. டிஆர்பியில் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ தான் வந்திருக்கு. ஒரு ப்ரெஸ் நியூஸாக ஒன்று கொடுத்துருக்காங்க. Direct recruitment post of assistant professor in Tamil Nadu college education service, government arts and science college, college of education, edit option அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எடிட் ஆப்ஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணோம்னா இதில் ஆசிரியர் தேர்வு வாரியம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பத்திரிகை செய்தியாக சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கல்வியியல் கல்லூரிகளில் 4000 உதவி பேராசிரியர் காலி பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு அறிவிக்கை எண் 2/2024. இது நாள் பதிவு நாள் பார்த்தீங்கன்னா 14/3/2024 அன்னைக்கு வந்து வெளியிடப்பட்டது. விண்ணப்பதாரர்கள் இணையவழியை பதிவேற்றம் செய்கிறதுக்கு வந்து 15/5, அதாவது நாளைக்கு மாலை 5 மணி வரைக்கும் தான் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்நிலையில் விண்ணப்பதாரர்கள் தங்கள் இணையவழி விண்ணப்பத்தில் திருத்தம் எடிட் ஆப்ஷன் சொல்கிறதுக்கு வந்து கால அவகாசம் வழங்க கோரியதன் அடிப்படையில் உதவி பேராசிரியர் பணியிடத்திற்கு விண்ணப்பித்து கட்டணம் செலுத்தியவர்கள் தங்களின் விண்ணப்பத்தினை திருத்தம் செய்ய, நிறைய பேர் எடிட் ஆப்ஷன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் விரும்புனீங்கன்னா 16/5/2024 முதல் 19/5/2024 மாலை 5 மணி வரை நீங்கள் திருத்தம் செய்ய ஆசிரியர் தேர்வு வாரியம் இணையத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே நீங்கள் ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அந்த அப்ளை பண்ண அப்ளிகேஷனில் வந்து ஃபுல்லாக செக்ஷன் பை செக்ஷன் நீங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக நீங்கள் மாறும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதில் ஏதாவது ஒரு விஷயத்தை நான் இப்போ மாற்றிருக்கேன், அதை நான் எடிட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ மேலும் விண்ணப்பதாரர்கள் திருத்தங்கள் மேற்கொள்ளும் போது கீழ்காணும் வழிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் கவனமாக பின்பற்றும்படி அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஸோ எடிட் ஆப்ஷனில் சில விஷயத்தை மட்டுமே வந்து நிபந்தனை கொடுத்துருக்காங்க. அது என்ன பார்ப்போம். இணையவழி விண்ணப்பத்தினை சமர்ப்பித்து தேர்வு கட்டணம் செலுத்திய விண்ணப்பதாரர்கள் மட்டுமே தங்கள் விண்ணப்பத்தில் திருத்தம் செய்ய முடியும். ஸோ அப்ளிகேஷன் வந்து நாளைக்கு ஈவினிங் வந்து ஒரு 5 o'clock வரைக்கும் உங்களுக்கான அப்ளிகேஷன் எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. அந்த அப்ளிகேஷன் வந்து யாரெல்லாம் பே பண்ணியிருக்கீங்களோ அவங்க மட்டும்தான் இதை நீங்கள் திருத்தம் செய்யலாம். அது மட்டும் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் தங்கள் விவரங்களை திருத்தம் செய்து புதுப்பித்தவுடன் கடைசி பக்கத்தில் உள்ள சப்மிட் பொத்தானை அழுத்தி விண்ணப்பத்தில் செய்யப்பட்ட மாற்றங்களை உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணும்போது என்னென்னலாம் நீங்கள் சேஞ்சஸ் கொடுத்தீங்க, சேஞ்சஸில் எதெல்லாம் வந்து எடிட் ஆப்ஷனில் வந்து ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் கொடுத்தீங்களோ அது எல்லாத்தையும் கரெக்டுங்கிறத உறுதி செஞ்சுட்டு, ஏன்னா சப்மிட் பட்டன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக அதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து மாற்றங்கள் வந்து ஓகே அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவ்வாறு நீங்கள் செய்யலை அப்படின்னா ஏற்கனவே பண்ண அப்ளிகேஷனுக்கான சேஞ்சஸ் இதில் வராது. அதனால் சப்மிட் பட்டனை கரெக்டாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக சமர்ப்பி ஃபைனல் சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஏற்கனவே இதை வந்து நம்ம வீடியோவில் அப்ளை பண்ணும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு ஸ்டெப்பையும் நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதுக்கான ஸ்பெஷலைசேஷன் நம்ம சொல்லியிருக்கோம். அதோட ஆடிங் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபைனல் சப்மிட் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை கடைசியாக நீங்கள் உறுதி செய்யலைன்னா உங்களோட விண்ணப்பம் கணக்கில் கூட நாங்கள் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஃபைனல் சப்மிட்டுங்கிறது அவ்வளோ முக்கியம். அடுத்த நாள் தான் அந்த வீடியோவில் 4 வீடியோ போட்டிருக்கோம். 4வது வீடியோவில் கடைசியில் ஃபைனல் சப்மிட்டுங்கிறத கொடுத்தா மட்டும்தான் மொத்தமாக இருக்கிறது எல்லாமே வந்து சப்மிட் ஆகும் அப்படிங்கிறது. முந்தைய விவரங்கள் எல்லாமே வந்து அதுக்கு முன்னாடி வந்து முந்தைய விவரங்கள் நீங்கள் என்ன கொடுத்தீங்களா, எடிட் ஆப்ஷனுக்கு முன்னாடி என்ன கொடுத்தீங்களோ அதை மட்டும் தான் எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் உங்களோடது கணக்கில் எடுத்துக்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விண்ணப்பதாரர்கள் மாற்றங்களை செய்து விண்ணப்பத்தினை சமர்ப்பிப்பின் வேறு எந்த மாற்றமும் ஏற்றுக்கொள்ள இயலாது. சப்மிட் கொடுத்தாச்சு, இப்போ நீங்கள் சேஞ்சஸ்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்க, இதுக்கப்புறம் நீங்கள் எந்த சேஞ்சஸுமே நீங்கள் பண்ண முடியாது அப்படிங்கிறத வந்து தெளிவுபடுத்தி சொல்லிடுறாங்க. அதனால் வந்து சப்மிட் பண்ணி நீங்கள் எடிட் பண்ணுறது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அது மாதிரி எடிட், அதாவது எடிட் ஆப்ஷன் திருத்தம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் திருத்தம் செய்யும் குறிப்பிட்ட இடத்தில் பேனல் உள்ள திருத்தம் செய்யப்பட்ட முன் தொடர்ச்சியாக அடுத்த பகுதிகளை சரிபார்க்க வேண்டும். ஏனெனில் சில பகுதிகளில் ஃபீல்ட்ஸ் திருத்தம் செய்யும் பொழுது மற்ற பகுதியில் மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்யூனிட்டி டீட்டெயிலோ இல்லை வேறு ஏதாவது ஒரு டீட்டெயிலை இப்போ வந்து நீங்கள் படித்த இதை வந்து நாங்கள் மாற்றணும் அப்படின்னு மாற்றினீங்கன்னா அடுத்த ஆப்ஷன் வந்து மாறிடும். இப்போ வந்து கம்யூனிட்டி டீட்டெயிலோ இல்லை வேறு ஏதாவது உங்களோட அட்ரஸ் டீட்டெயிலாக ஏதாவது கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த ஆப்ஷன் அப்படி இப்படியே வரிசையாக மாறிடும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு விஷயத்தை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பேனலுக்கு கீழே இருக்கிறத சரியான ஒரு தடவை செக் பண்ணிங்க. எடிட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் கீழே இருக்கிறது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். அடுத்ததுக்கப்புறம் எடிட் ஆப்ஷன் செஞ்சதுக்கப்புறம் பிரிண்ட் ப்ரிவியூ பேஜில் போய் பார்த்து நம்ம செஞ்சது எல்லாமே கரெக்டாக அப்படிங்கிறத பார்த்துருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி டிக்ளரேஷனில் ஒப்புதல் அளித்த பின்னர் தான் உங்களோட சப்மிஷன் இது. நீங்கள் என்ன சேஞ்ச் பண்ணாலுமே ஒவ்வொரு தடவையும் அந்த அப்ளிகேஷன் ஏற்கனவே நம்ம வீடியோ போடும்போது சொல்லியிருக்கோம், ஒவ்வொரு தடவையும் கொடுக்கும்போது அதில் கடைசியில் டிக்கு கொடுத்து இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு டிக்கு கொடுத்தா மட்டும்தான் அடுத்தது விண்ணப்பம் அடுத்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறது அடுத்தது போகும். அதே மாதிரி விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பத்தில் ஒவ்வொரு மாற்றமும் செய்யவில்லை, எந்த ஒரு மாற்றமும் செய்யவில்லை முந்தைய தரவுகளை பரிசீலிக்கப்படும். ஸோ எடிட் ஆப்ஷனில் நீங்கள் வேறு எதுவும் நான் சேஞ்சே பண்ணலை அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா ஏற்கனவே என்ன நீங்கள் கொடுத்தீங்களோ அந்த ஆப்ஷன் தான் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். விண்ணப்பதாரர்கள் கைபேசி எண், ஸோ உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் ஐடி, இதிலெல்லாம் நீங்கள் மாற்றமே செய்ய முடியாது. ஏன்னா ஆல்ரெடி இதை வந்து நீங்கள் ரிஜிஸ்டரை நீங்கள் கொடுத்துருக்கறனால உங்களோட மொபைல் நம்பரை நீங்கள் மாற்ற முடியாது, உங்களோட இமெயில் ஐடியை நீங்கள் மாற்றம் இதில் செய்ய முடியாது. அப்புறம் இனம், கம்யூனிட்டி மற்றும் மாற்றுத்திறனாளிகள் சார்ந்த விவரங்களை திருத்தம் இருப்பின் விண்ணப்பதாரர் செலுத்திய கட்டணத்தில் இருந்து ஏற்படும் மாற்றங்களுக்கு விண்ணப்பதாரரே பொறுப்பாவார். ஸோ கம்யூனிட்டி டீட்டெயில் இப்போ எம்பிசி, எஸ்சி, எஸ்டி அப்படிங்கிறதுல ஏதாவது ஒன்று மாற்றிட்டிங்கன்னா, இல்லை இப்போ பர்சன் வித் டிசபிலிட்டி மாற்றுத்திறனாளி இருந்தீங்கன்னா இந்த விவரத்தில் ஏதாவது மாற்றிட்டிங்கன்னா செலுத்திய நீங்கள் கட்டணத்துக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் தான் பொறுப்பாவர் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க.
விண்ணப்பத்தில் கட்டணத் தொகையில் திருத்தம் செய்ய வேண்டியிருப்பின், கட்டணத்தில் நீங்கள் திருத்தம் செய்ய வேண்டும்னா கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டிய விண்ணப்பதாரர் தேர்வுக்கான முழு கட்டணத்தை தொகையையும் மீண்டும் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்து என்னோடய கம்யூனிட்டி டீட்டெயில் ஏதாவது மாற்றி கொடுத்துட்டேன், அது வந்து ஃபுல்லாகவே நான் சப்மிட் பண்ணலை அப்படின்னா, அப்படி ஃபுல்லாகவே நீங்கள் சப்மிட் பண்ண போனீங்கன்னா அடுத்தது நீங்கள் அதை அடிஷ்னல் நான் பே பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஃபுல் கட்டணத்தையும் மறுபடியும் நீங்கள் செலுத்த வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுவீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, விண்ணப்பத்தில் கட்டணத் தொகையில் திருத்தம் செய்யும் பொழுது குறைவான கட்டணம் செலுத்தியிருப்பின் விண்ணப்பதாரர் ஏற்கனவே செலுத்திய கட்டணத்தில் மீதி தொகை திருப்ப வழங்க மாட்டாது. சப்போஸ் இப்போ வந்து கட்டணம் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து அடுத்த பேமெண்ட் நீங்கள் பண்ணி ஆகணும். அடுத்தது நீங்கள் கட்டணம் வந்து ஏற்கனவே நான் நிறையா பே பண்ணிட்டேன், இப்போ வந்து எனக்கு மீதி தான் எனக்கு TRB தான் எனக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னா அந்த பணம் நாங்கள் தரமாட்டோம் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. இனி வரும் காலங்களில் திருத்தம் தொடர்பான எந்தவித கோரிக்கையும் பரிசீலனை செய்யப்பட மாட்டாது என தெரிவிக்கப்படுகிறது. ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா ஆல்ரெடியே வந்து இதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம், இன்னொரு ஸ்டெப் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம், இது வந்து எதுவே நாங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கோம், இதுக்கப்புறம் இதை நாங்கள் மாற்றம் செய்ய மாட்டோம் அப்படின்னு 14/5/2024 இன்று சென்னை 6 அப்படின்னு ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த நோட்டிஃபிகேஷனை பத்திரிகை செய்தியாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோலாம் இந்த வீடியோக்கில் நாங்கள் லிங்க்கில் போட்டிருக்கோம், அதை நீங்கள் பாருங்கள். ரெகுலர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது CS1 Karthikeyan channel. ஏற்கனவே நம்ம போட்ட அப்டேட்டுக்கான வீடியோ மற்ற எல்லாமே ஏற்கனவே இதோட டைப் பண்ணி கீழே இந்த டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கோம், நீங்கள் அதை பாருங்கள். TRB ரிலேட்டடாகவோ இது சம்மந்தமான படிப்புக்கு மற்ற விஷயங்களுக்கான என்ன வீடியோ நீங்கள் தேவைன்னாலும் அதை நீங்கள் எல்லாமே கீழே நாங்கள் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். ஒன் பை ஒன்னாக நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் கொஞ்சம் லேர்ன் பண்ணுறது, இங்கிலீஷ் லேர்ன் பண்ணுறதா இருக்கட்டும், இங்கிலீஷ் லிட்ரேச்சர் சம்மந்தமான லெசன் வீடியோ நம்ம சேனலில் இனிமேல் ரெகுலராக நம்ம அப்டேட் பண்ணுறதா இருக்கும். நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணதோட விளைவு இனிமேல் இதை ரெகுலராக நம்ம அப்டேட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. எல்லோரும் இந்த செய்தியை வந்து முக்கியமான செய்தின்னு நினச்சிங்கன்னா இது எல்லாருக்கும் பகிர்ந்து அவங்களுக்கும் இதை பயனுள்ளதாக்குங்க. அவங்களையும் ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் மற்றும் வியூஸ் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இன்னும் இதுமான பயனுள்ள தகவல்கள் நிறைய விஷயங்களை நம்ம சேனலில் ரெகுலராக போடுறோம். மறக்காமல் அதையும் பாருங்கள். Thank you.